வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் கொத்தமல்லி எப்படி விதை போடுறதுலேருந்து அது எப்படி முளைச்சி வரும், அதை எப்படி பராமரிக்கணும், அது பூ பூத்து அது வந்து நம்ம அறுவடை பண்ணி மறுபடியும் கொத்தமல்லி எடுக்கிற வரைக்கும் எப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் இப்போ விதை கொத்தமல்லியை வந்து தூவிட்டுருக்கோங்க. நாங்கள் போடுறது நாட்டு கொத்தமல்லி. கொத்தமல்லி எப்போவுமே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா முழுசாக விதை போடக்கூடாது. அதை வந்து ரெண்டாக உடச்சிடணும். ஏன்னா அதில் வந்து ரெண்டு சீட்ஸ் இருக்குது. நம்ம ஒரு முழு கொத்தமல்லியை போடுறத விட உடச்சி போட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு வந்து செடிகள் வந்து முளைக்கும். இப்போ வந்து நாங்கள் நாட்டு கொத்தமல்லியை வந்து உடச்சி அதை வந்து நம்ம மண்ணில் இந்த மாதிரி தூவிக்கிறோம். அது கீழே வந்து நாங்கள் ஆல்ரெடி அடிமரம் அடி உரம் கொடுத்து அது மேலே விதை தூவி விட்டு அதுக்கு மேலே லைட்டாக மட்டும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மண்ணை வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுறணுங்க. ரொம்ப மண் நிறையா போட்டுறக்கூடாது, அப்புறம் முளைக்காது. இந்த மாதிரி போட்டு நம்ம மூடி வச்சிடணும் ஒரு சிக்ஸ் டேஸ்க்கு. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கொத்தமல்லிகள் எல்லாமே வந்து நல்லா முளைச்சிருக்கு. கண்டிப்பாக முளைக்கிற வரைக்குமே நம்ம ஒரு மட்டை போட்டு இல்லை பச்சை வலை போட்டு மூடி வச்சிடணுங்க. டெய்லியும் இதுக்கு வந்து ஈரம் பத்துற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கணும். இது பாருங்கள், பதினஞ்சு நாள் ஆச்சு. பதினஞ்சு நாளில் நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. எப்போவுமே நம்ம கீரை அறுவடை பண்ணும்போது இந்த மாதிரி இன்னொரு இருபது நாள் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து விளைய வைக்கணுங்கிறதுக்காக அதை அப்படியே விட்டுட்டோம். அதில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், ஒயிட் கலரில் பூ பூத்துருக்கு. இந்த பூக்கள் வந்து நமக்கு அப்படியே மறுபடியும் வந்து கொத்தமல்லியாக மாறும். பாருங்கள், இந்த மாதிரி மூணு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்களுக்கு கொத்தமல்லி நல்லாவே விளைஞ்சு வந்திருக்குங்க. நாங்கள் கொத்தமல்லியை பூரா வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து ஒரு நிழலில் வந்து போட்டோம். நிழல்லையே காய வச்சதுக்கப்புறம் அதுலேருந்து நாங்கள் வந்து கொத்தமல்லியை தனியாக பறித்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்குமே ஃபஸ்ட்டு எப்படி வந்து இதை பறித்து எடுக்கணும்னு தெரியலைங்க. அதனால் கையிலேயே பொறிச்சு பொறிச்சு பார்த்தோம். ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. ரொம்பவுமே டைம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் வந்து அப்படியே நிழலில் காய வச்சிட்டோம். இந்த மாதிரி உடச்சுட்டு காய வச்சிட்டோம். அதோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஹைப்ரிட் கொத்தமல்லியோட நாட்டு கொத்தமல்லி ஸ்மெல் வந்து அப்படியே அந்த செடி வளர வளர அங்கே நம்ம வீட்டில் அப்படியே ஸ்மெல் அப்படியே எந்நேரமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லாவே விளைஞ்சிருக்கு. ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கொத்தமல்லி செடி எடுத்து அப்படியே நிலத்துல வந்து தட்டினோம். அப்படி தட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லிகள் வந்து அப்படியே தனியாக முத்து முத்தாக முத்து முத்தாக வந்து உங்களுக்கு வந்துருச்சுங்க. கையில் பொறிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் நாங்கள் அந்த ஒரு நாள்லேயே அந்த பிளானை வந்து ட்ராப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் காய வச்சு இந்த மாதிரி நிலத்துல தட்டி எடுத்துட்டோம்.
தட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காஞ்ச இலைகளோட கொத்தமல்லி ஒட்டுக்கா இருந்தது. இது வந்து நல்லா காற்றடிக்கும் போது தூத்துனதுக்கப்புறம் நமக்கு தனியாக கொத்தமல்லி கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், நாங்கள் ஒரு கிலோ விதை கொத்தமல்லி தான் போட்டோம். அதில் வந்து எங்களுக்கு முப்பத்தி ஏழு கிலோ வந்து கொத்தமல்லி கிடச்சிருக்குங்க. இதில் பாதி தான் வந்து நாங்கள் தனியாக கொத்தமல்லி விதைச்சிருந்தோம். பாதி வந்து நாங்கள் கு குச்சி காட்டுக்குள்ளே வந்து ஊடு பயிராக வந்து பண்ணியிருந்தோம். அதுவுமே நல்லா தாங்க விளைஞ்சிருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இந்த கொத்தமல்லியை வந்து இந்த சைடு யாரும் சாகுபடி பண்ணுறதில்ல. ஆனால் நாங்கள் பண்ணினோம், நல்லா தாங்க வந்திருக்கு. எங்களோட இந்த அறுவடை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.